அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாசையூரில் நிற்கிறேன். பாசையூர் மீன் சந்தையில் இன்றைக்கு வந்து காற்று காலம் என்றபடியாக அதிக அதிக அளவான மீன்கள் பிடிக்கப்பட்டிருக்குது. நேற்றைய விட இன்றைக்கு வந்து வாங்குறதுக்கு ஆட்கள் குறைவாக இருக்குது. பார்க்கலாமா? இதெல்லாம் நேற்று பிடிக்கப்பட்ட மீன்கள். நேற்று பிடிச்ச மீன்களை வந்து கருவாடா வந்து காய விட்டுருக்கணும். நேற்றும் இதே மாதிரி நிறைய மீன்கள் பிடிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்து வாங்குறதுக்கு வந்த மக்கள் கூட்டம் கூடுதலாக இருந்தது. இன்றைக்கு மக்கள் கூட்டம் குறைவாக இருக்குது. காரணம் வந்து நாளைக்கு சித்திரை புத்தாண்டு என்றபடியாக இன்றைக்கு மீன் சாப்பிட்ற ஆட்களோட எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்குது. அதனால் மீன் வாங்க வார ஆட்களும் குறைவு. இப்போ மீன்களை வந்து குமிச்சு குமிச்சு வச்சிருந்தது. குறிப்பாக உள்ளூர் வியாபாரிகளையும் இந்த இடத்துல காண இல்லை. உள்ளூர் வியாபாரிகள் என்று சொல்கிறது இப்போ இந்த பெட்டியில் வந்து கட்டி கொண்டு போய் ஊர் மனைகளுக்குள்ள விற்கிற அந்த வியாபாரிகளை கூட காண இல்லை. இல்லாட்டி அவங்க மீன்களை வந்து வாங்கி கொண்டு போயிடுவினம். அவங்க கூட இந்த இடத்துல இல்லை என்று சொல்லணும். இதில் பாருங்க எப்படி குமிச்சு வச்சிருக்கணும் என்று சொல்லி ஏதோ பாறை தான் கடலில் இருக்கிற மாதிரி எல்லா பாறையும் எல்லா விதமான பாறை பாறையில் வந்து ரெண்டு மூணு விதம் இருக்குன்னு சொல்லியிருந்தவ. எல்லா விதமான பாறைகளும் இங்கே பிடிக்கப்பட்டு குமிச்சு குமிச்சு வச்சிருக்கணும். இதில் நின்ற ஒரு அண்ணாட்ட நான் கேட்டிருந்தேன். நான் அவர் எனக்கு என்ன சொன்னவர் என்று சொன்னால், இப்போ இங்கே வந்து பிடிக்கிற மீன் உள்ளூரில் விற்பனை செய்யப்பட்டு மிஞ்சுறதை வந்து கொழும்புக்கு வந்து ஏற்றுமதி செய்கிறவை, கொழும்புக்கு அனுப்புகிறதாம். சித்திரை வருஷ பிறப்பு என்றபடியாக ரெண்டு மூணு நாளைக்கு கொழும்புலையும் இருக்கிற மீன் சந்தைகள் பூட்டா என்றபடியாக கொழும்புக்கு ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை, கொழும்புக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. பிடிக்கப்படுற எல்லா மீனுமே இப்போ குருநகரில் பிடிக்கிற மீன் குருநகருக்கும், பாசையூரில் பிடிக்கப்படுற மீன் பாசையூருக்கும் என்று சொல்லி பிடிக்கப்படுற எல்லா மீன்களுமே சந்தைகளுக்கு வரும். இந்த ரெண்டு மூன்று நாளைக்கு மீன்களோட விலையும் வந்து செட்டியாக குறைவாக இருக்கும். நண்டெல்லாம் இப்போ வழமையாக வந்து கிலோ ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறும் போகிறது. இன்றைக்கு எழுநூறு எண்ணூறு தான் கிலோ. நல்ல பாறை பாறையெல்லாம் பார்க்க ஆசையாக இருந்தது. பாறை இருந்தது, விளமீன் கலவை, நல்ல பெரிய பெரிய கலவை எல்லாம் இருந்தது. இதில் இருக்கிற பல மீன்களுக்கு எனக்கு பேரே தெரியாது. சில மீன்கள் நான் சாப்பிட்றேன் இல்லை, ஒரு சில மீன்கள் மட்டும். இப்போ இந்த மீனெல்லாம் உண்மையாக தெரியலை, திரளி மாதிரி இருக்குது, திரளியாக கூட இருக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது பேர்கள் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் கூட நீங்கள் சொல்லுங்கள்.
வழமையாக வந்து பாசை ஊரில் குறிக்கப்பட்ட நேரத்துக்கு பிறகு மீன் எடுக்கிறது கஷ்டம். ஒரு ஒன்பது பத்து மணி குறைஞ்சது ஒரு பதினொன்றுக்குள்ளே போயிடணும். அதுக்கு பிறகுண்டா மீனே இருக்காது, எல்லோரும் வாங்கி கொண்டு போயிடுவாங்க. இந்த வீடியோ நான் எடுக்க பத்தை முக்கால். ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த மீன்கள் இவ்வளவு மிஞ்சி இருக்குது. இவ்வளோத்தையும் பிடிச்சி கொண்டு வந்து கரை சேர்க்கிறதுண்டா இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது, கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ இதை சந்தைப்படுத்துறது தான் என்ன செய்ய போயின்னு மட்டும் தெரியல. மீன்களை பார்த்தா நல்ல ஒரு அழகாக தான் இருக்குது. இதில் இது பாறைன்னு நினைக்கிறேன், பாறையாக தான் இருக்கணும். ஒற்று மீனே ஏழு எட்டு கிலோ வரும். அடுத்தது திருக்கை. இது குறைஞ்சது ஒரு பத்து பதினஞ்சு பத்து கிலோவாவது இந்த திருக்கை வருமான்னு நினைக்கிறேன். இதில் நிலத்தில் இருந்து ஒரு ரெண்டு மூன்று அடி உயரத்துக்காவது குவிச்சு வச்சிருக்கிறார் இந்த அண்ணன். எப்படி இதை விற்க போயினும், கருவாடாக்க போயினுமா, அல்லது வேறு எங்கேயாவது கம்பெனிகளுக்கு அனுப்ப போயினுமா என்னென்று தான் தெரியல. பாறையெல்லாம் ஒரு அரை விலைக்கு வாங்கலாம். இப்போ நீங்கள் ரெண்டு மீன் வாங்கினா ரெண்டு மீன் அவங்களே எக்ஸ்ட்ரா தருவாங்க கொண்டு போங்கன்னு சொல்லி, அந்த அளவுக்கு தான் இருந்தது பாறை. இதில் கலவை கலவை வந்து வளமையாக கலவையாக தேடி தெரியணும். கலவா மீன் வாரது சரியான குறைவு. இன்றைக்கு வந்து பார்த்தா கலவா மீன்கள் கூட நிறைய இருந்தது. கலவா வந்து எப்படின்னு சொன்னால் உயிரோடையே இருக்கும். இப்போ இந்த பாருங்க துடிச்சு கொண்டே இருக்குது. ஒரு அண்ணா எனக்கு சொன்னவர், இப்போ கலவா வந்து லேசில் தண்ணியில இருந்து எடுத்து நீண்ட நேரம் நிறைய நேரம் எடுக்கும் அவன் கலவா வந்து சாகுறதுக்கு. வளமையாக இதுக்குள்ளே வந்து போய் வாரதுன்னா செட்டியான கஷ்டம். பாருங்க எவ்வளவு ஆட்கள் குறைவாக இருக்குன்னு சொல்லி. இல்லைன்னு சொன்னால் ஒரு வியாபாரிட்ட நாங்கள் அடிபட்டு தான் வாங்குறதா இருக்கும்.
இருக்கிற மீன் பத்தாதுண்டு இன்னும் மீன் வந்து கொண்டே இருக்குது. காற்று காலம் இப்போ ரெண்டு மூணு நாளாக சரியான காற்று யாழ்ப்பாணத்தில். காற்றுண்டபடியாகவும் மீன் நல்லா கரைக்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் பிடிபட்ட மீனுக்கு ஏற்ற மாதிரி அதை சந்தைப்படுத்துறது வாங்குறதுக்கும் ஆட்கள் குறைவு. பாசையூரில் மீன் கூடி போச்சுன்றதுக்கு இந்த பாருங்க என்னோட எவிடன்ஸ் கிடக்கு. இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோ மீன் வெறும் போல இருக்குது, சின்ன சின்ன மீன்கள். இதெல்லாம் வந்து என்னட்டு சொல்கிறது, இந்த படகுகள்லேருந்து தெரிஞ்செடுத்து எரிஞ்ச கழிவு மீன்களே இவ்வளவு வந்திருக்கு. வளமையாக நண்டு நண்டு நண்டை தேடினா நண்டு கிடைக்காது. இன்றைக்கு நண்டு பாருங்க, நண்டு கிட்ட ஒரு தரையும் காணையில். அந்த அளவுக்கு பாருங்கள் நண்டுக்கு வந்த சோதனையை. அதான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான், வளமையாக ஒரு கிலோ நண்டு வந்து ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி அஞ்சூறு வரைக்கும் போகிறது. இன்றைக்கு எழுநூறுரூவா. இன்னொரு கொஞ்சம் கூட கதைப்பீங்களா இருந்தால் அஞ்சூறுரூவாய்க்கும் தெரிவினம். அந்த அளவுக்கு நண்டு இருந்தது. இதில் ஒரு கலவா மீன் இருக்குது. வீடியோவுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் பெரிய மீன். இந்த ஒரு மீனே பன்னெண்டு தொடக்கம் பதினாலு கிலோ இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ஒரு கிலோ போடுங்க. எனக்கா எனக்கா போட்டுருக்குறீங்க? ஆ. மழமையாக மீன் வெட்டுற இடத்த நிறைய நேரம் நிற்கணும். இன்றைக்கு மீன் வாங்குறதுக்கு ஆட்கள் இல்லைன்றபடியாக வெட்டுற இடத்துலையும் வந்து ஆட்கள் இல்லை, டக்குண்டு வெட்டி கொடுக்கணும். சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். பாய்.